ஹாய், என்ன பார்வை? டேய் காளி, இங்க வாடா. இல்லை, இங்க வாடா, வாடா. துரை சகதியில வரமாட்டாரு. வாடா. நில்லு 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 நில்லு, நில்றா, வர்றா. இல்ல நில்றா. ஓ, நீ சுத்தி தான் நிக்கணுமா? எப்ப பாரு ஒரே பொம்பளை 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 கிட்டையில போகாதடா. ஐயப்பா, நான் உனக்கு அடுத்த வாரம் உன்னை வாடியில் வைக்கலான்ட்டு இருந்தேன். நீ இப்படி பொம்பளை கிட்ட போயிட்டு இருந்தா உன்னை எப்படி வாடகை வைக்கிறது? நீ வாடிக்கு போறியா இல்லையா? வாடிக்கு போவோமா? எங்கண்ணா வாடிக்கு போவோமா சொல்றா? போகலையா? ஹலோ, வாடிக்கு போலாமா வேணாமா? என்ன முழிக்கிற? உன்னைய பிடிச்சிட்டு போயிடுவேண்ணா. ஏண்டா நான் பேசுறதால உனக்கு புரியுது? அத்தான்டா சத்தேன், பேசுறதெல்லாம் நல்லா புரியுதப்பா ஆளுக்கு.